அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேங்க காய்ஸ். எங்கள் அம்மா வீட்டில் தாத்தா பாட்டிக்கு சாமி கும்பிட்றாங்க. அந்த விலாக் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இப்போ நான்வெஜ் செய்கிறாங்க, மீன் குழம்பு வைக்கிறாங்க, வாங்க பார்க்கலாம். அம்மா எவ்வளோம்மா மீன் அது?
ஒன்றரை கேஜி மீன்.
ம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி இந்த சைஸ் எடுத்துக்கணும்.
ம்.
பூண்டு வந்து ஒரு பெரிய பல்லாக இருக்கிறதுனால ரெண்டு பூண்டு எடுத்தேன், அது பெருசாக வந்துருக்குது.
ம்.
சின்னதாக இருந்தால் மூணு இது போடணும்.
ம்.
தக்காளி ஒரு அஞ்சு ஆறு தக்காளி வைக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், இது மீன் குழம்பு மசாலா, இது மல்லி மல்லி தூள் இது, அப்புறம் மிளகு, சீரகம், மஞ்சள் தூள் இது, அதுக்கப்புறம் தேங்காய், அப்புறம் புளி, ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி.
ம். ம். ம்.
இவ்வளோதான். இதோட இதெல்லாம் போட்டு இப்போ வந்து செய்ய போகிறேங்க.
ஓகேம்மா.
ஓகேவா?
ம்.
ம்.
என்ன என்னம்மா?
ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் ம்
ம். எத்தனை ஸ்பூன் ஊற்றணும்?
ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம்
சத்தமாக பேசுங்கம்மா, வீடியோவில் அப்புறம் வாய்ஸ் கேட்காது.
வெங்காயம் உரிச்ச வெங்காயம் அப்படி இது வந்து இது அதுக்கப்புறம் வெங்காயம் போடணும்.
ம். வெங்காயம் எவ்வளோ இருக்கும் அதில்?
ஒரு அரை கிலோ வெங்காயம் இருக்கும்.
ம். அம்மா உனக்கு யாரும்மா சொல்லி கொடுத்தா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு?
நானே அதெல்லாம் என்னோட இது நானே செஞ்சுப்பேன். இப்போ இஞ்சி போடுறேன், அதுக்கப்புறம் பூண்டு போடுறேன்.
ம். பூண்டு இஞ்சி எல்லாம் வணங்கினதும்
இதெல்லாம் வணக்கிட்டோம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கணும்.
ம்.
இப்போ கருவேப்பிலை இதுலேயே போட்டுக்கலாம்.
வணக்குக்குள்ளேயே கொஞ்சம் போடணுமா கருவேப்பிலை?
ஆமாம், அந்த வெங்காயம் பூண்டு எடுத்து வச்சதுலேயே கொஞ்சம் நிறுத்திட்டு கொஞ்சம் தாளிப்புக்கு வச்சுக்கணும்.
ம்.
அது
ம்.
இது ஃபஸ்ட்டு இது மசாலா அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறேங்க.
ம். ஆ.
இப்போ இப்போ தக்காளி போடுறேன்.
ம்.
அதுவும் நல்லா வணங்கணும்.
ம். தக்காளி வணங்கினதும்
தக்காளி போட்டதும் கொஞ்சம் மஞ்சள் தூள்,
ம்.
அது அப்போ தான் நல்லா வணங்கும். அப்புறம் உப்பு, இந்த ரெட் கலர் உப்பு யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ம்.
இப்போ இந்த மிளகு சீரகம் இதுவும் போட்டுடலாம்.
ம்
ம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் குழம்பு தூளும் மல்லித்தூளும் போட்டு ஆஃப் பண்ணிடணும்.
ம்
அப்புறம் இது கா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி தாளிப்பு போட்டுக்கணும். இப்போ மல்லித்தூள் போடுறேன்.
ம்
அப்புறம் இது மீன் மசாலா, குழம்பு மசாலா கொஞ்சம் இதுக்கு நிறுத்துறேன்.
ம்
காரம் அதிகமாக போயிடுச்சான்னு பார்த்து போட்டுக்கலாம்.
ம்
சிம்மில் போடணும். போட்டுட்டு லைட்டாக திருப்பி விட்டு அந்த சூட்லேயே வந்து அது வாசனைலாம் போ ஒரு மாதிரி பச்சை வாசனைலாம் போயிடும்.
ம்
அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மசாலா மிக்சியில் போட்டுக்க வேண்டியது தான். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு.
இப்போ அது ஆறுனதும் மிக்சியில் போடணுமா?
ம் அவ்வளோதான். ம் வாங்க இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. எண்ணெய் காயட்டும். இப்போ வந்து வடகம் போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு வடகம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காயணும். இப்போ வடகம் வந்து இதை பொரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ வெந்தயம் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயம் கருக விட்றாதீங்க, கசப்புத்தன்மை வந்துடும் அதில். அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் பூண்டு சும்மா ஒரு ரெண்டு, அது ஃபஸ்ட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு நாலு, ஃபஸ்ட்டு அளவு காமிச்சேன் இல்லைங்களா, அதிலிருந்தே கொஞ்சம் எடுத்து நாலு போட்டுக்கணும்.
ம்
வெங்காயம் பூண்டு எல்லாம் கொஞ்சம் கோல்டன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறம் இப்போ அரைச்சி வச்ச விழுது சேர்த்திக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ம்
இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கடைசியாக இதெல்லாம் ஒரு கொதி வரணும். அதுக்கப்புறம் தேங்காவும் புளியும், தேங்காய் அரைச்சி ஊற்றணும், புளி வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். வாங்க சொல்லட்டுமா குழம்பு?
இப்போ இப்பயே எழுநூறுபா வருது. நேற்று மொத்தமே கடைசியில் வந்து எவ்வளோ தெரியுமா?
கையை கொஞ்சம் எடுத்துடு. கை பேசுறீங்களே, கையை கொஞ்சம் எடுத்து.
முந்தா நேற்று தொள்ளாயிரம் ரூபாய்.
ம் மின்னி ஆன் பண்ணிட்டேன்.
மொத்தமே வந்து நேற்று அவனுக்கு வந்து எழுநூறுபா எட்நூறுபா எதுவுமே சொல்ல நான் என்னென்ன பண்ணணும்?
வாங்க குழம்பு கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ புளி கரைச்சல் கரைச்சி வச்சுருக்குது, அதை ஊற்றிக்கலாம்.
நீ ரெண்டு நாளாக கூட கொடுக்கலையா? சரி ஓகேன்ற காசு அனுப்புறேன்.
இப்போ தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருக்குது.
அனுப்புறதில்ல. இப்படி பண்ணாதான் வழிக்கு வருவான். தக்காளியா என்னன்னு கேட்குமா? அவங்ககிட்ட கேட்டோன்னு நான் சொல்கிறேன் பதில். நீ காசு அனுப்புறதில்ல அப்படின்னு சொல்கிறான். எல்லாம் வேணும்னே சண்டை போட்டோம். பார்க்கலாம் என்னதான் நடக்கும். பரவாயில்ல.
இப்போ குழம்பு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது, மீடியமாக வச்சுக்கணும்.
வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஆயிரம்
மீன் போட்டால் தண்ணி விட்டுக்கும் குழம்பு. அதனால் தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க பார்த்து.
ஆ போலீஸ்காரன் இப்போ கூட காசு கேட்கணும்.
ம் இப்போ குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் மீன் போட்டுக்கலாம். ஒவ்வொன்றா எடுத்து போட்டு மீன் குழம்பு ரெடி. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும்.
இப்போ கருவேப்பிலை தூவி விட்டுட்டு மல்லி தூவி விட்டு மீன் வேகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு வேக அடிச்சோம்னா மீன் வெந்துடும். ரெடி, மீன் குழம்பு ரெடி, அவ்வளோதான்.
இப்போ எங்கள் அம்மா சொன்ன மாதிரி இந்த மீன் குழம்பு செஞ்சு பாருங்க கைஸ், நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா வைக்கிற மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் அடிமை எங்கள் அம்மா வைக்கிற மீன் குழம்புக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க கைஸ். பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.